Hi friends, welcome to our channel. Online free tailoring business கிளாஸில் நாம் இன்னைக்கு day seventeen இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் day sixteenக்கான கொஸ்டின் ஆன்சர் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்கர்ட் கட் பண்ணும்போது உயரம் எவ்வளவு எடுத்தோம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா twenty nine point five inches. Second question, inskirt cut பண்ண இடுப்பு பட்டிக்கு எவ்வளவு விட்த் எடுத்தோம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ். தேர்ட் கொஸ்டின், ஒரு இன்ஸ்கர்ட் தைக்க எத்தனை மீட்டர் ஃபேப்ரிக் வேண்டும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா two metres. Fourth question, inskirt manufacturing பண்ண எத்தனை கலர் ரோல் ஃபேப்ரிக் வாங்க வேண்டும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா twenty five rolls. Fifth question, ஒரு கலர் ரோல் ஃபேப்ரிக்கில் நாற்பது சைஸ் இன்ஸ்கர்ட் எத்தனை பீஸ் கட் பண்ணினேன் என்று சொன்னேன்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் பீசஸ். இந்த டெஸ்டில் அட்டன் பண்ண அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ராமநாதபுரத்துல இருந்து விஜயலட்சுமி. செகண்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ரோல் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு ஈரோடுல இருந்து நிர்மலா. தேர்ட் ஆன்சர் பதிவு பண்ணவங்க ரோல் நம்பர் நூற்றி இருபத்தி நாலு நீலகிரியிலிருந்து ஹமிதா. இந்த மூணு பேருக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நம்ம ஆன்லைன் ஃப்ரீ டெய்லரிங் பிசினஸ் கிளாஸுக்கு புதிதாக ஜாயின் பண்ண விரும்புறவங்க உங்க பெயரையும் உங்க மாவட்டத்தின் பெயரையும் இந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நானும் உங்களுக்கு உடனே ரோல் நம்பர் கொடுத்துருவேன். ஓகேங்களா? உங்களுக்காக நான் online free tailoring business class playlist லிங்க இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பாருங்க. நீங்க டே ஒன்னுலேருந்தே பார்த்து படிக்கும் போது தான் நல்லா படிக்க முடியும், நல்லா கத்துக்கிட முடியும். ஓகேங்களா? உங்களில் யாராவது inskirt bottom design try பண்ணீங்களா? அப்படி ட்ரை பண்ணீங்கன்னா உடனே எனக்கு சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு நாம டெய்லரிங் கிளாஸ் லெசன் செவன்டீன்ல இன்ஸ்கர்ட் ஸ்டிச் பண்றதை பத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நாம லெசன் சிக்ஸ்டீன்ல இன்ஸ்கர்ட் கட் பண்றதை பத்தி பார்த்துட்டோம், படிச்சுட்டோம். இப்போ நாம ஸ்டிச் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாம கட் பண்ண இன்ஸ்கர்ட்டை எடுத்துக்கிடலாம். பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் பார்ட்டும் இருக்கும், சிங்கிள் பார்ட்டும் இருக்கும். டபுள் பார்ட்டு ரெண்டு இருக்கும், சிங்கிள் பார்ட்டு பார்த்தீங்கன்னா நாலுன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் நாம இந்த டபுள் பார்ட்டை எடுத்து இந்த மாதிரி நடுவில் போட்டுக்கலாம். இதனுடைய நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சிருக்கேன். அடுத்தது பாருங்க, சிங்கிள் பார்ட் எடுத்து ஒன்று இந்த சைடு வைக்கலாம். இதனுடைய உள்பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சிருக்கேன். அடுத்த சிங்கிள் பார்ட்டை பாருங்க, அந்த பக்கத்துல வைக்கலாம். இதனுடைய உள்பக்கமும் மேலே இருக்கிற மாதிரி வச்சிருக்கேன். இப்போ நாம இதை பின் பண்ணி வச்சுக்கிடலாம். இதுல தான் நாம ஜாயின் பண்ண போறோம்.
அதே போல அடுத்த டபுள் பார்ட்டையும் நாம எடுத்துக்கிடலாம். அந்த டபுள் பார்ட்டை எடுத்து இதை மாதிரி சென்டர்ல வச்சுக்கிடலாம். டபுள் பார்ட்டை இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு இந்த சைடு ஒரு சிங்கிள் பார்ட்டும் அந்த சைடு ஒரு சிங்கிள் பார்ட்டை வச்சு நாம ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து நாம இந்த ஜாயின் பண்ணும்போது பாருங்க, இதுல ஓப்பன் வரணும். இந்த ரெண்டு பார்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது இதுல ஓப்பன் வரணும். பாருங்க, இந்த துணியில இந்த திக்கான போர்ஷன் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம ஓப்பன்ல வைக்கிறதுக்காக ஜாயின் பண்ணுவோம். அதனால இது ரெண்டும் கரெக்டா ஜாயின் பண்ற இடத்துல வந்திருக்கா அப்படின்னு ஒருக்கா செக் பண்ணிருங்க. ஓகேங்களா? இதுலதான் நாம ஓப்பன் தைக்க போறோம். இப்போ நாம தைக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுல பின் பண்ணிருக்கோம்ல, இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணலாம். இதுல கரெக்டா இதை மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு இதுல அப்படி நீளமா ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்தது இந்த டபுள் பார்ட்ல இருந்து இந்த சிங்கிள் பார்ட்டை இதுல ஜாயின் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ ஒரு சைடு நாம தச்சு முடிச்சாச்சு. இதே போல அடுத்த டபுள் பார்ட்டையும் எடுத்து ரெண்டு சைடும் சிங்கிள் பார்ட்டை வச்சு தச்சு முடிக்கலாம். பாருங்க, சென்டர்ல டபுள் பார்ட் இருக்கு. இந்த சைடுல ஒரு சிங்கிள் பார்ட்டும் இந்த சைடுல ஒரு சிங்கிள் பார்ட்டும் வச்சு நம்ம ஜாயின் பண்ண போறோம். ஓகேங்களா? இது ரெண்டையும் கரெக்டா வச்சு இதை மாதிரி வச்சுட்டு இதுல நாம தைக்கணும். அடுத்து இந்த சைடு ஜாயின் பண்ணலாம். இப்போ நாம டபுள் பார்ட்ல ரெண்டு சைடை சிங்கிள் பார்ட்டை வச்சு தச்சு முடிச்சாச்சு. அடுத்தது இது ரெண்டையும் நாம ஜாயின் பண்ணணும். இந்த ரெண்டு பீஸையும் இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்க. அடுத்தது இந்த சைடு ஜாயின் பண்ணலாம். இந்த சைடு நாம ஓப்பனுக்காக விட்டுறணும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணலாம்.
அடுத்து நம்ம ஜாயின் பண்ணதெல்லாம் ஓவர்லாக் பண்ணிடலாம். பாருங்க, ஓவர்லாக்கெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நாம் இடுப்பு பட்டி ஜாயின் பண்ணலாம். இதனுடைய நல்ல பக்கம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இடுப்பு பட்டியினுடைய உள்பக்கம் எடுத்துக்கிடணும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சுக்கிடலாம். மடிச்சிட்டு இதில் ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? இதில் ஜாயின் பண்ணலாம். முடியும் போதும் எக்ஸஸாக இருக்கக்கூடிய துணியை கட் பண்ணிடலாம். நாம் ஃபஸ்ட்டு தொடங்கும் போது இடுப்பு பட்டியை மடித்து தைச்சது மாதிரி முடிக்கும் போதும் இடுப்பு பட்டியை மடித்து தைக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை அழுத்தி விட்டுக்கிடலாம். அடுத்து நம்ம பாருங்க, இதை இந்த மாதிரி கால் இன்ச்சு மடிச்சிட்டு இதே போல் மடித்து இதில் தைக்கணும். இந்த மாதிரி வச்சு தைக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இந்த இடுப்பு பட்டியில் அரை இன்ச்சு அளவுக்கு ஒரு பட்டி தையல் போடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்து இப்படி நீளமாக ஒரு பட்டி தையல் போடணும். அடுத்து இந்த பாட்டத்தில் பாருங்க, இந்த ஜாயிண்டில் ஏதாவது கொஞ்சம் நீளமாக இருந்ததுன்னா அதை நம்ம கரெக்டாக கட் பண்ணணும். ஈவன் ஆட்டு கட் பண்ணணும். இதில் லைட்டாக நீட்டு இருக்கு பாருங்க, இதை நாம அப்படி லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பாட்டத்தில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்தது இந்த பாட்டம் டிசைனுக்காக கட் பண்ண எல்லாத்தையும் நாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஜாயின் பண்ண எல்லாத்தையும் ஓவர்லாக் பண்ணிடலாம். அடுத்து இந்த பாட்டத்தில் பாருங்கள், இந்த மாதிரி ஓரம் அடித்து தைக்கலாம். இந்த அளவுக்கு ஓரம் அடித்து தைக்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த பாட்டத்தினுடைய உள்பகுதியில் பாருங்கள், இப்படி தான் நம்ம இன்ஸ்கர்ட்டில் ஜாயின் பண்ணுவோம். இந்த சைட்லேருந்து ஒரு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். நான் உள் பக்கத்தில் மார்க் பண்ணுறேன் பாருங்கள், நாலு இன்ச்சு. அடுத்து நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துல இந்த மாதிரி ஒரு தையல் போடலாம். இந்த தையல் நாட்டு தையல் போடக்கூடாது. பாருங்கள், இப்படி தைச்சிட்டு இதில் நம்ம இந்த சிங்கிள் நூலை எடுக்கணும். பாருங்கள், இதில் இந்த சிங்கிள் நூலை பிரித்து எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி சுருக்கி எடுக்கணும். இதில் ஒரு இன்ச்சு அளவுக்கு வரணும். அந்த ஒரு இன்ச்சில் நம்ம நாட்டு தையல் போட்டு தச்சு முடிக்கணும். ஓகேங்களா? அடுத்து நான் இதில் தைக்கிறேன். ஃபஸ்ட்டு தைக்கும்போது நாட்டு தையல் தைக்கக்கூடாது. இந்த மாதிரி சுருக்கு எடுத்துட்டு இதில் நாட்டு தையல் போட்டு தைக்கணும். அடுத்து இதில் தைக்கலாம். இந்த மாதிரி சுருக்கிட்டு அடுத்து இதில் நம்ம நாட்டு தையல் போட்டு தைச்சு முடிக்கணும்.
இப்போ பாருங்க, நாம இந்த மாதிரி தச்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி டிசைன் தைக்கும்போது நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு அதிகமாக நேரம் எடுக்கும். ஓகேங்களா? அடுத்து நாம் இந்த டிசைனை இன்ஸ்கர்ட்டில் வச்சு தைக்கலாம். பாருங்க, இன்ஸ்கர்ட்டில் நல்ல பக்கம் எடுத்துக்கிடணும். இந்த பாட்டம் டிசைன் தைக்கிறதுக்கு உள்பக்கம் பார்த்து இந்த மாதிரி துணியை வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு பாருங்க, இதில் நம்ம தைக்கணும். தைக்கும்போது இதில் ரெண்டு சுருக்கு தைக்கணும். பாருங்க, இந்த நடுவில் ரெண்டு சுருக்கு தைக்கணும். இந்த பாருங்க, இந்த நடுவில் உள்ள இடத்துல இதை மாதிரி ரெண்டு சுருக்கு நம்ம வைக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம தைக்கலாம். இந்த ஜாயிண்ட் வரும்போது கரெக்டாக வச்சு தைக்கணும். பாருங்க, இதில் நடுவில் சுருக்கு இல்லாத இடத்துல நாம ரெண்டு சுருக்கு வச்சு தைக்கணும். இந்த ஃப்ளீட்ஸு விரல வச்சே நம்ம வச்சிடலாம். பாருங்க, எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி தைக்கணும். இப்போ நான் இதில் ஓவர்லாக்கும் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, இதை இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு பதிவு தையல் போடணும். பாருங்க, இந்த ஓரத்தில் ஒரு பதிவு தையல் போடணும். ஓகேங்களா? பதிவு தையல் போடும்போது இந்த தையல் தும்பு இந்த பக்கத்தில் இருக்கணும். அடுத்து பாருங்க, இதுல கால் இன்ச் அளவுக்கு ஒரு பட்டி தையல் போடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அப்படியே தைச்சிட்டே வரலாம்.
இப்போ பாருங்க, நாம இதில் பட்டி தையல் தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து நாம இந்த ரெண்டையும் இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இதில் பாருங்க, இந்த அளவுக்கு ஓப்பன் விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஓப்பன் விட்டுடலாம். பாருங்க, இந்த ஓப்பன்ல பாருங்க கிராஸா தச்சு முடிச்சிருக்கேன் பாருங்க. அடுத்து நம்ம நாடா போடலாம். இப்போ பாருங்க, நம்மளுடைய இன்ஸ்கர்ட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த டிசைன் நான் ஃபர்ஸ்ட் டைமா ஸ்டிச் பண்ணேன் பாருங்க. இப்போ நாம இந்த டிசைனர் இன்ஸ்கர்ட்டுக்கு ஒரு கோட் நம்பர் வைக்கலாம். Hashtag M K S I S dash zero zero two designer inskirt. ஓகேங்களா? இந்த மாதிரி டிசைனர் inskirt எல்லாம் தைக்கிறதுக்கு டைம் அதிகமாகும். அதனால இதனுடைய ஸ்டிச்சிங் ப்ரைஸும் நமக்கு அதிகமாகும். ஓகேங்களா? உங்களில் யாருக்காவது டெய்லரிங் பிஸ்னஸ் தொடங்க ஆலோசனை வேணுமா? என்ன இந்த நம்பருக்கு பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களில் யாராவது டெய்லரிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணணுமா? என்ன இந்த நம்பருக்கு பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நாம இப்போ டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸ்ல டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி பார்க்க போறோம். காலத்தை பயிர் செய் என்று நம் முன்னோர்கள் ஒரு முதுமொழி சொல்லுவாங்க. ஆமாங்க, நாம டைமை கரெக்டா பயன்படுத்தி ப்ரொடக்டிவிட்டி அவரா மாத்தணுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உண்டு. அதை எப்படி பயன்படுத்துறோமோ அதை பொறுத்து நம் வாழ்க்கை வளமானதாக மாறும். டைமை சரியாக பயன்படுத்துறவர்களும் நம்மிடையே உண்டு. டைமை வேஸ்டாக செலவழிப்பவரும் உண்டு. ச்சே, நேரமே போக மாட்டேங்குது, போர் அடிக்குதுன்னு சொல்பவரும் நம்மிடையே உண்டு. டைமே இல்லைன்னு சொல்றவர்களையும் நாம பார்த்திருப்போம். இத்தனை நாளும் நாமளும் இந்த கேட்டகரியில தான் இருந்திருப்போம். ஆனா இனிமேலு டைமை திட்டமிட பழகணும். டைமை மேனேஜ் பண்ணி நம்மளுடைய பிசினஸை மேம்படுத்தவும் அதிக இன்கம் வர வைக்கவும் சரியான விதத்துல டைமை பயன்படுத்தணும். ஓகேங்களா? நம்மளுடைய டெய்லரிங் பிஸ்னஸுக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் நம்ம ஃப்ரீ டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸ்ல இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து வைத்திருந்தேன்.
டெய்லரிங் பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாரும் இந்த மூணு கேட்டகரிக்குள்ள வந்துடுவாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வீட்ல இருந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா வெளியே போய் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. வெளியே போயினா ஏதாவது டெய்லரிங் ஷாப் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அல்லது கார்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, அல்லது ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் வெளியே நடத்திட்டு வருவாங்க. அதனால அவங்க அந்த இடத்துக்கு போய் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. மூணாவது கேட்டகரி பாத்தீங்கன்னா பார்ட் டைமா பிஸ்னஸ் பண்றவங்க. இவங்க ஏதாவது ஒரு வேலையில இருப்பாங்க, அங்க போய் எட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு வருவாங்க. ஃப்ரீ டைம்ல டெய்லரிங் பிசினஸ வீட்ல இருந்து பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மூணு கேட்டகரியில இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் டைமை எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கறத நாம இப்ப பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வீட்ல இருந்து பிசினஸ் பண்றவங்கள பத்தி பார்க்கலாம். இந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா அதிகமா லேடிஸ் தான் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் உண்டு. ஆனா இவங்களுக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரமா வீட்டு வேலையிலேயே கழிஞ்சது மாதிரி ஆயிடும். அந்த அளவுக்கு வீட்டுல ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு வீடுனா அங்க நிறைய வேலை இருக்கதான் செய்யும், அதை எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்முடைய இருபத்தி நாலு மணி நேரத்துல இன்கம் கொண்டு வரக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி அவரும் நமக்கு வேணும். அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு நான் இப்ப சொல்றேன் கேளுங்க. ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு நாள்லயும் ஃபர்ஸ்ட் நாள் காலை நீங்க எழும்புனதுல இருந்து ஒவ்வொரு மணி நேரமும் என்ன செய்தீங்கன்னு எழுதிட்டே வாங்க. இரவு தூங்கும் வர இதே போல எழுதுங்க. அடுத்த நாளும் காலை எழும்புனதுல இருந்து ஒவ்வொரு மணி நேரமும் என்ன செய்தீங்க என்பதை எழுதிட்டு வாங்க. மூணாவது நாள் நீங்க எழுதுனதை செக் பண்ணி பாருங்க. அதுல இருந்து உங்களுக்கு தேவையான டைமை நீங்களே கண்டுபிடித்து விடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தினமும் எட்டு மணி நேரம் தூங்கணும், மீதி பதினாறு மணி நேரம் உண்டு. அதுல காலையிலயும் மாலையிலயும் நாம சாப்பாடு ரெடி பண்ணணும். காலையில சாப்பாடு ரெடி பண்ணும்போது மதியத்துக்கும் சேர்த்து நீங்க ரெடி பண்ணணும். அப்படி நம்ம ரெண்டு வேளை சாப்பாடு ரெடி பண்றதுக்கு குறைந்தது மூணு மணி நேரம் எடுத்துக்கலாம். மீதி பதிமூணு மணி நேரம் இருக்கு. குழந்தைகளை ஸ்கூலுக்கு போக ரெடி பண்ண அல்லது குழந்தைகளை கவனிக்க ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கலாம். மீதி பதினோரு மணி நேரம் இருக்கு. உங்களுடைய வீட்டின் மற்ற வேலைகளுக்கும் நீங்கள் ரெடி ஆவதற்கும் ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கலாம். மீதி ஒன்பது மணி நேரம் உண்டு. நீங்க உடற்பயிற்சி செய்ய அரை மணி நேரமும் நல்ல பாசிட்டிவான புக்ஸ் படிக்க அரை மணி நேரமும் எடுத்துக்கலாம். மீதி எட்டு மணி நேரம் இருக்கு. உங்க பிசினஸ் நாலேஜை வளர்த்த, அதாவது நீங்க கத்துக்க ஒரு அரை மணி நேரமும் நீங்க உங்க ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஒரு அரை மணி நேரமும் எடுத்துக்கலாம். இப்போ மீதி ஏழு மணி நேரம் இருக்கு. இப்போ நீங்க இந்த ஏழு மணி நேரத்தையும் ஒதுக்கி ஆறு மணி நேரம் ஸ்டிச்சிங்காகவும் ஒரு மணி நேரம் மார்க்கெட்டிங்காகவும் பயன்படுத்தினா உங்க டைமை ப்ரொடக்டிவிட்டியாக மாத்திடுவீங்க. இன்கமும் வந்து கொண்டு இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது சண்டே லீவ் எடுத்துடுங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்க ஃபேமிலியோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும்.
அடுத்தது ரெண்டாவது கேட்டகரியை பார்க்கலாம். நீங்க வெளியே ஏதாவது பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எட்டு மணி நேரம் தூங்கணும், மீதி பதினாறு மணி நேரம் உண்டு. அந்த பதினாறு மணி நேரத்துல உங்க பிசினஸுக்காக தொடக்கத்துல நீங்க பன்னெண்டு மணி நேரம் உழைக்க வேண்டி வரும். அதன் பிறகு உங்க பிசினஸை நல்லா வளர்த்து விட்ட பிறகு வேலை செய்யற டைமை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். உங்களுக்கு பதிலாக உங்க வேலையாட்களை வேலை செய்ய வைக்கலாம். இந்த பன்னெண்டு மணி நேரம் வேலையை நீங்க கட்டிங்காகவும் பயன்படுத்தணும், ஸ்டிச்சிங்காகவும் பயன்படுத்தணும், மார்க்கெட்டிங்காகவும் பயன்படுத்தணும். அதன் பிறகு உங்களுக்கு மீதி டைம் பாத்தீங்கன்னா நாலு மணி நேரம் தான் இருக்கும். இந்த நாலு மணி நேரத்துல நீங்க ரெடி ஆகணும், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பாசிட்டிவான புக் படிக்கணும், உங்க நாலேஜை வளர்த்துக்கொள்ள கத்துக்கிடணும், உடற்பயிற்சி செய்யணும். நீங்க அதை இந்த விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிடலாம். ஓகேங்களா? ஆனா நீங்க உங்க பிசினஸ் டைமை காலையில பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை வச்சிருந்தா காலையில ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்குள்ளாடி நீங்க அங்க போயிடணும். அதே போல இரவு பத்து மணிக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்க குக்கிங் பண்ண வேண்டி வந்தா காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடியே எல்லாம் நீங்க குக் பண்ணி முடிச்சிருக்கணும். உங்க சிச்சுவேஷனுக்கு ஏத்தவாறு உங்க டைமை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது நாம மூணாவது கேட்டகரி, அதாவது பார்ட் டைமா டெய்லரிங் பிசினஸ் பண்றவங்களை பத்தி பார்க்கலாம். நீங்க ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பீங்க, அதுல உங்களுக்கு பணம் வரும். எக்ஸ்ட்ரா இன்கம்காக ஃப்ரீ டைம்ல டெய்லரிங் பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்க வேலைக்காக எட்டு மணி நேரம் பிளஸ் போக வர டைம் ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டா டோட்டல் பத்து மணி நேரம் ஆயிடும். தூங்கிறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம், டோட்டல் பதினெட்டு மணி நேரம் ஆச்சு. மீதி ஆறு மணி நேரம் தான் இருக்கு. உங்க வீட்டு வேலைகள் மற்ற வேலைகளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் நீங்க எடுத்துக்கிடலாம். மீதி மூணு மணி நேரம் இருக்கும். அந்த மூணு மணி நேரத்தை தினமும் உங்க டெய்லரிங் பிசினஸுக்காக பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தினமும் நீங்க மூணு மணி நேரம் பிசினஸுக்காக பயன்படுத்தும் போது ஒரு மாதம் பாத்தீங்கன்னா இருபத்தாறு நாள் உங்க பிசினஸுக்காக வேலை செய்வீங்க. அப்போ டோட்டல் எழுபத்தெட்டு மணி நேரம் ஒரு மாதம் உங்களால வேலை செய்ய முடியும். அதற்கான இன்கமும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மணியாக வந்து சேரும். ஆனா நீங்க வேலைக்கு போயிட்டு வந்து நாளை செய்யலாம் நாளை செய்யலாம் அப்படின்னு நினைச்சு உங்க பிசினஸ் வேலைகளை தள்ளி போடக்கூடாது. அப்படி நீங்க தள்ளி போட்டா நாளை நாளைன்னு நீண்ட நாளா ஆயிடும். ஓகேங்களா? அதனால டைமை பிளான் பண்ணி தினமும் மூணு மணி நேரம் உங்க டெய்லரிங் பிசினஸுக்காக உழைக்க முயற்சி செய்யுங்க. ஓகேங்களா? நாளை நாளைன்னு தள்ளி போடாம இருக்க நீங்களும் முன்னேறலாம் என்ற தமிழ் இ புக்கு லிங்க நான் இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை நீங்க படிச்சீங்கன்னா இன்னும் நிறைய ஐடியாக்கள் கிடைக்கும். தேவைப்படுறவங்க படிங்க. ஓகேங்களா? நீங்க உங்க வாழ்க்கையிலும் உங்க பிசினஸ்லயும் சக்சஸ் பண்ண அந்த புக்கு உங்களுக்கு உதவி செய்யும். அதே book you can also progress என்ற பெயர்ல இங்கிலீஷ்ல கிடைக்கும். அந்த லிங்கை நான் கொடுக்குறேன், படிச்சு பயன்பெறுங்க. ஓகேங்களா? இன்னைய கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த கிளாஸ் யூஸ்ஃபுல்லா இருந்தா உடனே ஒரு லைக் போடுங்க, அது எனக்கு மோட்டிவேட் ஆகும். ஓகேங்களா?
இப்போ நாம இன்னைய கிளாஸுக்கான எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கான கொஸ்டின்ஸ் இதோ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்கர்ட் பாட்டம் டிசைன் ஸ்டிச் பண்ண முதல்ல எத்தனை இன்ச்சஸ் எடுத்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்தோம்? செகண்ட் கொஸ்டின், இன்ஸ்கர்ட் ஜாயின் பண்ணும்போது நடுவில் எந்த பார்ட்டை வைத்து ஜாயின் பண்ணினோம்? தேர்டு கொஸ்டின், டெய்லரிங் பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாம் எத்தனை கேட்டகரிக்குள் வந்துடுவாங்கன்னு சொன்னேன். ஃபோர்த்து கொஸ்டின், வீட்டில் இருந்து டெய்லரிங் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு டைமை பிளான் பண்ணி பிஸ்னஸுக்காக மீதி எத்தனை மணி நேரத்தை கண்டுபிடித்தோம்? ஃபிஃப்த் கொஸ்டின், பார்ட் டைமாக டெய்லரிங் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பிஸ்னஸுக்காக மீதி எத்தனை மணி நேரத்தை கண்டுபிடித்தோம்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.